ஆஸ்ட்ரோவேத் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நம்ம இப்போ டிசம்பர் 2024 ராசி பலன்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து ரிஷப ராசிக்கு எடுத்துக்கிட்டிங்கனாக்க கமிஷன், கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட துறைகளில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு காணப்படும். அதே நேரத்தில் தன நிலையிலையும் ஒரு முன்னேற்றம் காணப்படும். தரகு சம்பந்தப்பட்ட ஒரு தொழில் செய்கிறவங்களுக்கு வருமானம் வந்து அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி தொழில் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து உத்தியோக உயர்வு கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையப்போகுது. ஏதாவது ஒரு கம்யூனிகேட்டிவ் டிவைசஸ், அதாவது வைஃபை இல்லை மொபைல் ஃபோன் இந்த மாதிரி, இல்லை ஒரு கம்ப்யூட்டர் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னாக்கா அவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த மாதம் வந்து ரொம்ப சாதகமான மாதமாக இருக்குது. அதே மாதிரி குழந்தைகளோட படிப்பு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா நல்ல ஷார்ப் மைண்டோடு அவங்க படிப்பாங்க. அதே மாதிரி கல்லூரியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விஷுவல் கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட துறைகளில் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து நிறைய சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுது. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாய் தந்தை இருவருக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவானது மேம்பட்டு காணப்படும். குழந்தைகளோட உடல் ஆரோக்கியம் வந்து மேம்பட்டு காணப்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் இருக்கக்கூடிய வயதானவர்கள், தாத்தா பாட்டி, அவங்களோட உறவு நிலையும் மேம்பட்டு காணப்படுது. இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னன்னாக்கா சிலருக்கு வந்து அஜீரண கோளாறுகள் ஏற்படலாம். அவங்க வந்து தகுந்த மருத்துவரை அணுகி மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்வதன் மூலம் அந்த அஜீரண கோளாறுகள் வந்து தவிர்க்கப்படும். அதே மாதிரி கணவன் மனைவி வந்து இணக்கம் வந்து நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை காணப்படுது. அதே மாதிரி புதுசாக காதலை தெரிவிக்கணும்னு சொல்கிறவங்க வந்து இந்த டிசம்பர் மாதம் வந்து சாதகமான மாதமாக இருக்குது. தன்னோட துணையுடன் வெளி ஊர்களுக்கு பயணம் மேற்கொள்வதற்கும் சாதகமான மாதமாக இருக்குது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது இந்த டிசம்பர் மாதம் வந்து ரிஷப ராசி நேயர்களுக்கு மிகவும் சாதகம் வாய்ந்த மாதமாக இருக்கிறத பார்க்க முடியுது. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி, வணக்கம்.